தேடி தேடி களைந்த மனமே நில், இங்குதான் அமைதி. மூச்சு அடிக்கிறதே, யார் சொல்லி இதயம் துடிக்கிறதே, யார் கட்டளை செயல்களெல்லாம் நடக்குது, செய்பவன் யாரும் இல்லை. வானம் மேகங்களை தாங்குது, ஆனா மேகமாக மாறுது இல்லை. அப்படித்தான் நான் எல்லாம் நடக்க இடம் நடப்பதல்ல நான் நேற்று என்ற நினைவு, நாளை என்ற ஆசை, இரண்டுக்கும் நடுவில் நான் இப்போ நான் இருக்கேன். அதுக்கு மேல ஒண்ணும் வேண்டாம். மௌனம் பேசுது, ஒலி மறையுது, பார்ப்பவன் கரையுது. யார் பார்க்கிறாய், யார் கேட்கிறாய் என்னும் கேள்வி இங்கே முடிகிறது. எண்ணம் வருது, எண்ணம் போகுது, நான் மட்டும் படி. பயம் இறங்குது, பிரிவு கரையுது, பெயரில்லாத ஒரு நிதிரே. நான் சூரியன், எண்ணங்கள் மேகங்கள் அவை மறைக்கலாம், அடைக்க முடியாது. இப்போ ஒரு நொடி எதுவும் செய்யாதே, இருப்பே போதும், நான் இருக்கிறேன்.